கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் கேள்வி பதில்கள் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதிமூன்று வரை. கேள்வி எண் ஒன்று. எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது என கூறியது யார்? விடை பவுல். ரோமர் ஒன்பது ஒன்று. கேள்வி எண் இரண்டு. எதற்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது? விடை பரிசுத்த ஆவிக்குள். ரோமர் ஒன்பது இரண்டு. கேள்வி எண் மூன்று. என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் யார்? விடை இயேசு கிறிஸ்து. ரோமர் ஒன்பது ஐந்து. கேள்வி எண் நான்கு. யாரிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறது? விடை ஈசாக்கினிடத்தில். ரோமர் ஒன்பது ஏழு. கேள்வி எண் ஐந்து. எது அவமாய் போயிற்றென்று சொல்லக்கூடாது? விடை தேவ வசனம். ரோமர் ஒன்பது ஆறு. கேள்வி எண் ஆறு. யார் தேவனுடைய பிள்ளைகள்? விடை வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்கள். ரோமர் ஒன்பது எட்டு. கேள்வி எண் ஏழு. விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, டேஸ் தேவனாலேயாம். விடை விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயாம். ரோமர் ஒன்பது பதினாறு. கேள்வி எண் எட்டு. யாரை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று ரோமரில் எழுதியிருக்கிறது? விடை யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது. ரோமர் ஒன்பது பதிமூன்று. கேள்வி எண் ஒன்பது. தேவனுடைய வல்லமையை காண்பிக்கும்படியும் என் நாமம் பிரஸ்தாபமாகும்படியாகவும் நிலைநிறுத்தினவன் யார் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது? விடை பார்வோன். ரோமர் ஒன்பது பதினேழு.
கேள்வி எண் பத்து. யூதரில் இருந்து மாத்திரமல்ல டேஸ் நம்மை அழைத்திருக்கிறாரே. விடை: யூதரில் இருந்து மாத்திரமல்ல, புறஜாதிகளிலும் இருந்து நம்மை அழைத்திருக்கிறாரே. ரோமர் ஒன்பது இருபத்தி நான்கு. கேள்வி எண் பதினொன்று. நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எண்ணப்படுவார்கள் என்று எந்த தீர்க்க தரிசனத்தில் சொல்லி இருக்கிறது? விடை: ஓசியாவின் தீர்க்க தரிசனத்தில் சொல்லி இருக்கிறது. ரோமர் ஒன்பது இருபத்தி ஆறு. கேள்வி எண் பன்னிரெண்டு. கர்த்தர் பூமியிலே எதை சீக்கிரமாய் நிறைவேற்றுவார்? விடை: தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். ரோமர் ஒன்பது இருபத்தி எட்டு. கேள்வி எண் பதிமூன்று. ஒரு சந்ததியை மீதியாக வைக்காதிருந்தாரானால் இஸ்ரவேலர் எதை போலாகி எதற்கு ஒத்திருப்பார்கள் என்று ஏசாயா சொன்னார்? விடை: சோதோம் போலாகி கொமோராவுக்கு ஒத்திருப்போம் என்று சொன்னார். ரோமர் ஒன்பது இருபத்தி ஒன்பது. கேள்வி எண் பதினான்கு. நீதியை தேடாத யார் நீதியை அடைந்தார்கள்? விடை: புறஜாதியார். ரோமர் ஒன்பது முப்பது. கேள்வி எண் பதினைந்து. கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று தீர்க்க தரிசனம் சொன்னது யார்? விடை: ஏசாயா தீர்க்கதரிசி. ரோமர் ஒன்பது இருபத்தி எட்டு. கேள்வி எண் பதினாறு. இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையையும் எங்கே வைக்கப்பட்டுள்ளது? விடை: சீயோனில் வைக்கப்பட்டுள்ளது. ரோமர் ஒன்பது முப்பத்தி மூன்று. கேள்வி எண் பதினேழு. களிமண்ணினாலே ஒரு பாத்திரத்தை பண்ணுகிறதற்கு அதிகாரம் பெற்றது யார்? விடை: குயவன். ரோமர் ஒன்பது இருபத்தி ஒன்று. கேள்வி எண் பதினெட்டு. நீதி பிரமாணத்தை தேடின இஸ்ரவேலரோ எதை அடையவில்லை? விடை: நீதி பிரமாணத்தை அடையவில்லை. ரோமர் ஒன்பது முப்பத்தி ஒன்று.
கேள்வி எண் பத்தொன்பது. யார் வெட்கப்படுவதில்லை என்று ரோமர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது? விடை: அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதப்பட்டுள்ளது. ரோமர் ஒன்பது முப்பத்தி மூன்று. அதிகாரம் பத்து. கேள்வி எண் ஒன்று. நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறவர் யார்? விடை: கிறிஸ்து. ரோமர் பத்து நான்கு. கேள்வி எண் இரண்டு. விசுவாசிக்கிற எவனுக்கும் உண்டாவது எது? விடை: நீதி. ரோமர் பத்து நான்கு. கேள்வி எண் மூன்று. நியாயப்பிரமாணத்தினாலாகும் நீதியை குறித்து கூறியது யார்? விடை: மோசே. ரோமர் பத்து ஐந்து. கேள்வி எண் நான்கு. யார் இல்லாவிட்டால் கர்த்தரை குறித்து கேள்விப்பட மாட்டார்கள்? விடை: பிரசங்கிக்கிறவன். ரோமர் பத்து பதினான்கு. கேள்வி எண் ஐந்து. எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொன்னது யார்? விடை: ஏசாயா. ரோமர் பத்து பதினாறு. கேள்வி எண் ஆறு. வார்த்தை உனக்கு சமீபமாய் எங்கே இருக்கிறது? விடை: உன் வாயிலும் உன் இருதயத்திலும். ரோமர் பத்து எட்டு. கேள்வி எண் ஏழு. எதை கூறி சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது? விடை: சமாதானத்தை கூறி நற்காரியங்களை அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் அழகாயிருக்கிறது. ரோமர் பத்து பதினைந்து. கேள்வி எண் எட்டு. எதற்கு எல்லோரும் கீழ்ப்படியவில்லை என்று பவுல் கூறுகிறார்? விடை: சுவிசேஷத்துக்கு. ரோமர் பத்து பதினாறு.
கேள்வி எண் ஒன்பது. விசுவாசம் எதினாலே வரும்? விடை கேள்வியினாலே வரும். ரோமர் பத்து பதினேழு. கேள்வி எண் பத்து. கேள்வி எதனாலே வரும்? விடை தேவனுடைய வசனத்தினாலே வரும். ரோமர் பத்து பதினேழு. கேள்வி எண் பதினொன்று. தேவனுடைய வசனத்தின் சத்தம் எங்கே செல்லுகிறது? விடை சத்தம் பூமி எங்கும் அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. ரோமர் பத்து பதினெட்டு. கேள்வி எண் பன்னிரண்டு. என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன், கேளாதவர்களுக்கு வெளியரங்கமானேன் என்று தீர்க்க தரிசனம் கூறியது யார்? விடை ஏசாயா தீர்க்கதரிசி. ரோமர் பத்து இருபது. கேள்வி எண் பதிமூன்று. கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களும் யார்? விடை இஸ்ரவேலர். ரோமர் பத்து இருபத்தி ஒன்று. கேள்வி எண் பதினான்கு. கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? விடை ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். ரோமர் பத்து பனிரெண்டு. அதிகாரம் பதினொன்று. கேள்வி எண் ஒன்று. பவுல் யாருடைய சந்ததியில் பிறந்தவர்? விடை ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர். ரோமர் பதினொன்று ஒன்று. கேள்வி எண் இரண்டு. பவுல் யாருடைய கோத்திரத்தில் பிறந்த இஸ்ரவேலன்? விடை பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்த இஸ்ரவேலன். ரோமர் பதினொன்று ஒன்று. கேள்வி எண் மூன்று. நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன் என்றது யார்? விடை எலியா தீர்க்கதரிசி. ரோமர் பதினொன்று இரண்டு மூன்று. கேள்வி எண் நான்கு. எலியா விண்ணப்பம் பண்ணிய போது அவனுக்கு உண்டானது என்ன? விடை தேவ உத்தரவு. ரோமர் பதினொன்று மூன்று நான்கு.
கேள்வி எண் ஐந்து. பாகாலுக்கு முன்பாக முழங்காற்படியிடாத எத்தனை பேர் மீதியாக வைக்கப்பட்டனர்? விடை ஏழாயிரம் பேர். ரோமர் பதினொன்று நான்கு. கேள்வி எண் ஆறு. இஸ்ரவேலருக்கு எப்படிப்பட்ட ஆவியை தேவன் கொடுத்தார்? விடை கன நித்திரையின் ஆவியை கொடுத்தார். ரோமர் பதினொன்று எட்டு. கேள்வி எண் ஏழு. இஸ்ரவேலருடைய முதுகை எப்போதும் குனிய பண்ணும் என்று சொல்லியிருக்கிறவன் யார்? விடை தாவீது. ரோமர் பதினொன்று பத்து. கேள்வி எண் எட்டு. இஸ்ரவேலரின் தவறு உலகத்திற்கு என்னவாய் இருந்தது? விடை ஐஸ்வர்யம். ரோமர் பதினொன்று பனிரெண்டு. கேள்வி எண் ஒன்பது. ஒலிவ மரத்தின் கிளைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டது எது? விடை காட்டொலிவ மரம். ரோமர் பதினொன்று பதினேழு. கேள்வி எண் பத்து. இஸ்ரவேலரின் குறைவு உலகத்திற்கு என்னவாயிருந்தது? விடை புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாயிருந்தது. ரோமர் பதினொன்று பனிரெண்டு. கேள்வி எண் பதினொன்று. வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் எப்படி இருக்கும்? விடை பரிசுத்தமாயிருக்கும். ரோமர் பதினொன்று பதினாறு. கேள்வி எண் பனிரெண்டு. யாரிடத்திலே தேவனுடைய கண்டிப்பு வெளிப்பட்டது? விடை விழுந்தவர்களிடத்திலே. ரோமர் பதினொன்று இருபத்தி இரண்டு. கேள்வி எண் பதிமூன்று. தேவனுடைய எவைகள் மாறாதவைகளே? விடை கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும். ரோமர் பதினொன்று இருபத்தி ஒன்பது. கேள்வி எண் பதினான்கு. தேவனுடைய வழிகள் எப்படிப்பட்டவைகள்? விடை ஆராயப்படாதவைகள். ரோமர் பதினொன்று முப்பத்தி மூன்று.
கேள்வி எண் பதினைந்து. எல்லார் மேலும் இரக்கமாயிருக்கத்தக்கதாக தேவன் என்ன செய்தார்? விடை, எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார். ரோமர் பதினொன்று முப்பத்தி இரண்டு. கேள்வி எண் பதினாறு. தேவனுடைய நியாய தீர்ப்புகள் எப்படிப்பட்டவைகள்? விடை, அளவிடப்படாதவைகள். ரோமர் பதினொன்று முப்பத்தி மூன்று. கேள்வி எண் பதினேழு. சகலமும் யார் மூலமாய் யாருக்கு இருக்கிறது? விடை, அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும். ரோமர் பதினொன்று முப்பத்தி ஆறு. அதிகாரம் பனிரெண்டு. கேள்வி எண் ஒன்று. நாம் நம் சரீரங்களை எப்படிப்பட்ட ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும்? விடை, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ரோமர் பன்னிரெண்டு ஒன்று. கேள்வி எண் இரண்டு. நம் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது என்பது எது? விடை, இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ரோமர் பன்னிரெண்டு ஒன்று. கேள்வி எண் மூன்று. புதிதாகி மறுரூபமாக வேண்டியது எது என்று பவுல் கூறுகிறார்? விடை, உங்கள் மனம். ரோமர் பனிரெண்டு இரண்டு. கேள்வி எண் நான்கு. அவனவனுக்கு தேவன் பகிர்ந்தது எது? விடை, விசுவாச அளவின்படியே. ரோமர் பனிரெண்டு மூன்று. கேள்வி எண் ஐந்து. பகிர்ந்து கொடுக்கிறவன் எப்படி கொடுக்க கடவன்? விடை, வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். ரோமர் பன்னிரெண்டு எட்டு. கேள்வி எண் ஆறு. இரக்கம் செய்கிறவன் எப்படி செய்ய கடவன்? விடை, உற்சாகத்துடனே செய்ய கடவன். ரோமர் பன்னிரெண்டு எட்டு. கேள்வி எண் ஏழு. மாயமற்றதாய் இருக்க வேண்டியது எது? விடை, உங்கள் அன்பு. ரோமர் பன்னிரெண்டு ஒன்பது.
கேள்வி எண் எட்டு. எதிலே அனலாய் இருக்க வேண்டும்? விடை ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும். ரோமர் பன்னிரெண்டு பதினொன்று. கேள்வி எண் ஒன்பது. எதிலே சந்தோஷமாய் இருக்க வேண்டும்? விடை நம்பிக்கையிலே. ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு. கேள்வி எண் பத்து. எதிலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும்? விடை ஜெபத்திலே. ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு. கேள்வி எண் பதினொன்று. யாருடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்? விடை பரிசுத்தவான்களுடைய குறைவில். ரோமர் பன்னிரெண்டு பதிமூன்று. கேள்வி எண் பன்னிரெண்டு. நம்மை யார் என்று எண்ணக்கூடாது? விடை புத்திமான்கள் என்று எண்ணக்கூடாது. ரோமர் பன்னிரெண்டு பதினாறு. கேள்வி எண் பதிமூன்று. எல்லா மனுஷரோடும் எப்படி இருக்க வேண்டும்? விடை சமாதானமாய் இருக்க வேண்டும். ரோமர் பன்னிரெண்டு பதினெட்டு. கேள்வி எண் பதினான்கு. நாம் எதற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது? விடை இந்த பிரபஞ்சத்திற்கு. ரோமர் பன்னிரெண்டு இரண்டு. கேள்வி எண் பதினைந்து. தீமையை எதினால் வெல்ல வேண்டும்? விடை நன்மையினால் வெல்ல வேண்டும். ரோமர் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று. அதிகாரம் பதிமூன்று. கேள்வி எண் ஒன்று. அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் என்ன செய்கிறான்? விடை தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன். ரோமர் பதிமூன்று இரண்டு. கேள்வி எண் இரண்டு. நன்மை செய்வதால் உண்டாவது என்ன? விடை புகழ்ச்சி. ரோமர் பதிமூன்று மூன்று.
கேள்வி எண் மூன்று. ஒருவரிடத்தில் ஒருவர் எந்த கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் கடன்படாதிருக்க வேண்டும். விடை, அன்பு கூறுகிற கடனே அல்லாமல். ரோமர் பதிமூன்று எட்டு. கேள்வி எண் நான்கு. பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாதது எது? விடை, அன்பானது பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது. ரோமர் பதிமூன்று பத்து. கேள்வி எண் ஐந்து. பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் எதை நிறைவேற்றுகிறான்? விடை, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். ரோமர் பதிமூன்று எட்டு. கேள்வி எண் ஆறு. எதை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று என்று பவுல் கூறுகிறார்? விடை, நித்திரையை விட்டு. ரோமர் பதிமூன்று பதினொன்று. கேள்வி எண் ஏழு. எது சென்று போயிற்று, எது சமீபமாயிற்று? விடை, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ரோமர் பதிமூன்று பனிரெண்டு. கேள்வி எண் எட்டு. எதன் கிரியைகளை தள்ளிவிட வேண்டும்? விடை, அந்தகாரத்தின் கிரியைகளை. ரோமர் பதிமூன்று பனிரெண்டு. கேள்வி எண் ஒன்பது. எதன் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும்? விடை, ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். ரோமர் பதிமூன்று பனிரெண்டு. கேள்வி எண் பத்து. யாரை தரித்து கொள்ள வேண்டும் என்று பவுல் கூறுகிறார்? விடை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை. ரோமர் பதிமூன்று பதினான்கு. Thanks for வாட்சிங்.